சென்னை வேப்பேரி பெரியார் திடலில் சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் தெற்கு பகுதி மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டர் அணி சார்பில் கலைஞரின் 7ஆம் ஆண்டு நினைவு தினம் முன்னிட்டு கழக மகளிரை உயர்த்துவோம், கழக தலைவரை போற்றுவோம் என்னும் தலைப்பில் கழக மகளிர் மற்றும் மகளிர் தொண்டர் அணி நிர்வாகிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கழக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, துணை அமைப்பு செயலாளர் தாயகம் கவி, சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் பேசிய கனிமொழி கருணாநிதி இவ்வாறு பேசினார்.
போராளி ஓய்வதில்லை என்று தலைவர் கலைஞர் அவர்களுடைய நினைவுகளோடு நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே தலைமை ஏற்றிருக்கக்கூடிய மாவட்ட மகளிர் அணியின் அமைப்பாளர் சுதா தீனதயாளன் அவர்களே, அரசியலிலே இருக்கக்கூடிய பெண்கள் ஒவ்வொரு நாளும் சந்திக்கக்கூடிய தடைகள், போராட்டங்கள் என்ன என்பதை இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் உணர்ந்திருப்பார்கள். அப்படி அரசியலிலே இருக்கக்கூடிய பெண்கள் ஒருவரை தாய் வீடு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அன்போடும் உரிமையோடும் அழைக்கிறார்கள் என்றால் அந்த பெருமைக்குரிய அமைச்சர், மாவட்ட கழகத்தின் செயலாளர் மரியாதைக்கும் அன்பிற்கும் உரிய சேகர் பாபு அவர்களே, திடீர்னு பிரசன்னா இவ்வளவு சின்ன பொண்ணை பார்த்து தாய் அப்படின்னு சொன்னோன்னு எனக்கு அது ஒரு அதிர்வை ஏற்படுத்தியது. ஆனால் மாநகர தந்தை என்று சொல்லும்போது மாநகர தாய் என்று சொல்லுவதில் தவறு ஏதும் இல்லை. மரியாதைக்கும் மதிப்பிற்கும் உரிய பிரியா ராஜன் அவர்களே, கழகத்தின் துணை அமைப்பு செயலாளர் தாயகம் கவி அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, மிக அழகாக உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தமிழன் பிரசன்னா அவர்களே, அவைத்தலைவர் ஏகப்பன் அவர்களே, சுதாகர் அவர்களே, வேலு அவர்களே, KSM நாதன் அவர்களே, புனிதவதி எத்தராஜன் அவர்களே, ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களே, ஸ்ரீராமுலு அவர்களே, சரிதா மகேஷ்குமார் அவர்களே, டாக்டர் சாந்தகுமாரி அவர்களே, சாவித்ரி வீரராகவன் அவர்களே, நாகவல்லி அவர்களே, சுந்தர்ராஜன் அவர்களே, அன்னபூரணி அவர்களே, வள்ளி அவர்களே, ஸ்னேகா தேவ கிருபை அவர்களே, கிருஷ்ணவேணி, விஜயலட்சுமி, சூர்யா ரகு, அமுல் பாண்டியன், ஜான்சி ராணி, சகினா பேகம், ஜெயசூர்யா, விஜயலட்சுமி, இலக்கியா, எழில் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, ஆர் பாபு, ஞான தீபம், சுகந்தி, புனிதா மோகன், நதியா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே நன்றி உரை வழங்க இருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, முன்னணி செயல் வீரர்களே, இங்கே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரிகளே, நம்முடைய உயிரினும் மேலான தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைச்சர் பேசும்பொழுது சொன்னார், மேடையிலே சரிசமமாக அமர ஆசைப்படலாம், ஆனால் முழு இடத்தையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று. மகளிருக்காக மகளிரால் நடத்தப்படக்கூடிய நிகழ்ச்சியிலே நீங்க 6 பேர் இருக்கீங்க, நாங்க 5 பேர் தான் இருக்கோம். பின்னாடி இருக்கவங்க அப்ப இன்னொருத்தர் 2 பேர் இருந்தாங்க. ஆனா பல மேடைகள்ல இந்த மேடையில நீங்க நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில வேணா இந்த அளவுக்காவது எங்களுக்கு இடம் கொடுத்துருக்கீங்க. ஆனா நிறைய மேடைகளை ஆண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய மேடைகளை நாங்கள் நிறைய பார்த்திருக்கிறோம். அது மாற வேண்டும் என்பதற்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறோம். மேடையில ஒரு பெண் கூட இல்லாத மேடை எத்தனையோ இடங்கள்ல பெண்களுக்கு வாய்ப்பே இல்லாத நிலை, இதையெல்லாம் நீங்களும் பார்த்திருக்கீங்க, நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மாற வேண்டும். ஏன்னா நம்ம நிக்கிற இடம் எது அப்படின்னு நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும். பெண்களுக்காக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஃபெமினிஸ்ட்னு சொல்லக்கூடிய பெண் போராளிகளுக்கு இணையாக குரல் கொடுத்த ஒரு மனிதன் இருந்தான் என்றால் அது தந்தை பெரியார். அந்த பெரியார் திடலிலே நின்று கொண்டு, ஏன்னா யாரு பெண்கள் உரிமையை பற்றி பேசினாலும் அதுக்கு ஒரு தடை வச்சிருப்பாங்க, இது வரைக்கும் போ, அதுக்கு மேல வேண்டாம்.
ஏன்னா அந்த சமூக கட்டுக்குள்ளேயே பெண்ணை பார்த்து பார்த்து பழகிய சமூகம். அதை உடைச்சிட்டு அவ வெளியில போகணும்னு நினைச்சா, ஏன்னா மேடையில ஏத்தி வச்சிருவாங்க, ஒரு மரியாதையான இடத்துல ஒண்ணு ஏத்தி வைக்கிறேன்னு சொல்லி ஒரு இடத்துல ஏத்தி ஒரு பீடத்துல வச்சுட்டு அதுல இருந்து இறங்குனா இறங்கி ஆண்களை போல வீதியில நடக்க வேண்டும், நானும் நீ போகக்கூடிய பயணங்களிலே தூரங்களை எல்லாம் கடந்து பார்க்க வேண்டும், நீ செல்லக்கூடிய இடங்களை எல்லாம் சென்று பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டா ஒத்துக்க மாட்டாங்க. அங்கேயே இரு, அது மேல ஏத்தி வச்சிருக்கேன்ல, அந்த ஏத்தி வச்ச இடத்திலேயே நீ ஏறி நின்று கொண்டு இரு அந்த வட்டத்துக்குள் என்று சொல்லக்கூடிய சமூகத்திடம் இறங்கி வா, உன்னுடைய கனவுகளை நீ உருவாக்கு, அந்த கனவுகளுக்கு அந்த லட்சியங்களுக்கு எது தடையாக இருந்தாலும் அதை உடைத்தெறி என்று சொன்ன ஒரு மாமனிதன் என்றால் அது தந்தை பெரியார் அவர்கள்தான். அந்த தந்தை பெரியாருடைய கனவுகளை எல்லாம் நனவாக்கி காட்டிய ஒருவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். சமையல் கட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய கையில இருக்கக்கூடிய கரண்டியை பிடுங்கி விட்டு அவங்க கையில புத்தகத்தை கொடு என்று சொன்னது தந்தை பெரியார் அவர்கள். அதை செய்து காட்டியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த பெண்களை படிக்க வச்சாதான் இந்த சமூகம் உருப்படும் என்று நம்பியவர் தந்தை பெரியார் அவர்கள். அவருடைய ஒவ்வொரு கனவையும் நிஜமாக்கி காட்டியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய காலத்தை கடந்து சிந்திக்க தெரிந்த ஒரு தலைவர். அப்படிப்பட்ட தலைவர்கள் இந்த உலகத்துல விரல் விட்டு எண்ணி விடலாம். தான் வாழும் காலகட்டத்தை தாண்டி தந்தை பெரியார் அவர்கள் அரசியலுக்குள் அடியெடுத்து வைக்கவில்லை. அவர் எல்லாத்தையும் தாண்டி சிந்திக்க தெரிந்த ஒரு தலைவர். ஆனால் சமூக போராளி. அரசியலுக்குள் வந்தால் அந்த அரசியலுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் மெதுவா சொல்ல வேண்டிய அவசியம் வந்துடும். யாரையும் புண்படுத்தாமல் பேச வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுவேன். எனக்கு அரசியல் வேண்டாம், இந்த சமூகம் மாற வேண்டும் என்று நினைத்த ஒரு தலைவன் தான் தந்தை பெரியார் அவர்கள். ஆனால் இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும் என்றால் நமக்கு கையிலே அரசியல் தேவை என்று அறிஞர் அண்ணா அவர்கள் சிந்தித்தார்கள். அவர் வழியிலே வந்த தலைவர் கலைஞர் அவர்கள் சிந்தித்தார்கள். அதனாலதான் நம்முடைய சுயமரியாதை திருமணத்தை தந்தை பெரியார் அவர்கள் சட்டமாக்க முடியவில்லை. ஆனால் அதை சட்டமாக ஆக்க வேண்டும் என்று நினைத்த போது அது திமுக ஆட்சி கட்டிலே ஏறிய பிறகுதான் அதை சட்டமாக்க முடிந்தது. ஏன்னா அந்த சிந்தனை மரபிலே வந்த ஒரு இயக்கம் அங்கே ஆட்சி கட்டிலே ஏறும் பொழுதுதான் அதை நாம் நிஜமாக்க முடியும், அதை சட்ட வடிவத்திலே கொண்டு வர முடிகிறது. இல்லைன்னா போராடிக்கிட்டு நிற்க வேண்டிய இன்னொருத்தரை போய் கேட்கணும், இன்னொருத்தர்கிட்ட போராடணும். நாம் ஆட்சியிலே இருக்கும் பொழுது நம்முடைய கொள்கைகளை நம்மால் நிறைவேற்றி காட்ட முடியும். அதை தன் தலைவர் கலைஞர் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் செய்து காட்டினார்கள். 2 நாளைக்கு முன்னாடி மகாராஷ்டிரால கை ரிக்ஷா இழுக்கிறது குற்றம் என்று ஒரு கோர்ட் வந்து சொல்லுது. நீதிமன்றம் கை ரிக்ஷா ஒழிக்கப்பட வேண்டும் என்று 2 நாளைக்கு முன்னாடி சொல்றாங்க. ஆனா எத்தனை ஆண்டுகள் 73ல கை ரிக்ஷாவை ஒழித்து அது மனித இனத்திற்கு எதிரான ஒன்று, மனிதனை வைத்து மனிதன் இழுப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அதை ஒழித்து காட்டியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதுதான் காலத்தை தான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தை தாண்டி சிந்திக்க தெரிந்த ஒரு தலைவன் தலைவர் கலைஞர் அவர்கள். அதனாலதான் இத்தனை ஆண்டுகள் கழித்தும் அவரை பற்றி ஒவ்வொரு நாளும் பேசுவதற்கு நமக்கு புதிதாய் ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கு போனீங்கனாலும் அவர் தொடாத வாழ்க்கை, மாற்றாத ஒரு வாழ்க்கை, அடுத்த தளத்திற்கு எடுத்து செல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு குடும்பம் என்று ஒன்று இருக்கிறது என்றால் இல்லை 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 என்று நாம் ஆணித்தரமாக சொல்ல முடியும். எத்தனையோ குடும்பங்கள் தலைவர் கலைஞர் இல்லை என்றால் நம்மை எதிர்க்கக்கூடியவர்கள், நம்மளுக்கு எந்த காலத்திலையும் ஓட்டு போட மாட்டேன் என்று சொல்லி வைராக்கியமாக இருக்கக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு. அவங்க யாருன்னு உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அமைச்சருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க நிறைய பேர் இருக்காங்க அதுல. அதனால அவங்க யாருன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. ஆனால் அந்த குடும்பங்களிலே வந்த முதல் பட்டதாரிகளுக்கு உதவிக்கரம் நீட்டியது, துணையாக நின்றது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு பஸ் பாஸ் கொடுத்தது தலைவர் கலைஞர் அவர்கள். முதல் தலைமுறை பட்டதாரியாக அந்த பிள்ளைங்க வந்தபோது அவர்களுக்கு உதவி செய்தது தலைவர் கலைஞர் அவர்கள்.
அதனால எந்த பாகுபாடையும் தலைவர் கலைஞர் அவர்கள் நினைத்து கூட பார்த்ததில்லை. கேஸ் சிலிண்டர், கேஸ் ஸ்டவ் கொடுத்தாங்க, யாரு என்ன அப்படின்லாம் பார்க்கல. யார் யாருக்கு இல்லையோ, யார் யாருக்கெல்லாம் தரப்பட வேண்டும் என்று இந்த சமூகத்தின் ஒடுக்கப்பட்ட அடுக்குகளிலே யார் யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் வழங்கப்பட்டது. அது கொடுக்கறதுக்கு காரணம், சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வெளியில வந்து வெளி உலகத்தை பெண்கள் பார்க்க வேண்டும். அது பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள்ல இருக்கக்கூடிய, ஒடுக்கப்பட்ட சமூகங்கள்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு மட்டுமான திட்டம் இல்லை, எல்லாருக்குமான திட்டம். அதே போல பெண்கள் படிக்க வேண்டும். 10வது வரை படித்தால் திருமண உதவித்தொகை, எல்லா பெண்களும் அதில் பயன்பட்டார்கள். இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் திட்டம், அதே போல காலை உணவு திட்டம், எல்லாரும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் எல்லா பிள்ளைகளும் எல்லா பெண்களும் எல்லா மாணவர்களும் பயன்பெறக்கூடிய திட்டங்கள். உரிமை தொகை கொடுக்கிறோம். யாருக்கெல்லாம் கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு எந்த வித்தியாசமும் இல்லை. ஒரு பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலே பிறந்திருக்கக்கூடிய பெண்ணுக்கு நீங்க எந்த ஜாதி மதம் எதை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த 1000 ரூபாய் கொண்டு கொடுக்கப்படுகிறது. அதுதான் உரிமை தொகை. அதனால நம்முடைய இயக்கம்தான் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் தொடர்ந்து யாரை வந்து ஒடுக்கப்படுகிறார்களோ, யாரை வந்து சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு கை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய அடிப்படை கொள்கை. அதுக்காக நம்மை ஒடுக்கியவர்கள் மீது அவர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்று என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் நினைத்தது கிடையாது. அவங்களுக்காகவும் பேசக்கூடிய இயக்கம். உங்களுக்காக பேசுறோம் பேசுறோம்னு சொல்ற யாரும் பேசுறதில்லை. நாங்க மட்டும்தான் உங்களுக்காகவும் சேர்த்து பேசக்கூடிய உண்மையான மனிதர்களுக்கான தமிழர்களுக்கான இயக்கம் என்பதை நாம் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கை பல முறை சொல்லி இருக்கிறார். நான் ஒரு 24 மணி நேரம் சேர்த்து மகிழ்ச்சியாக இருந்ததில்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு போராட்டம். பல முறை மேடையிலே பேசும்போது சொல்லியிருக்கிறார்கள், எத்தனையோ போராட்டங்களை நெருப்பாற்றை நீந்தி இருக்கிறேன் என்று. தாண்டி வராத மேடையில பேசினதுக்காக அடிச்சு சாக்கடையில தூக்கி போட்டாங்க. பெரியார், தந்தை பெரியார் அவர்கள் தான் தூக்கி கொண்டு போய் மருத்துவம் செய்தார்கள். எத்தனையோ முறை சிறைக்கு அனுப்பப்பட்டார்கள். ஒவ்வொரு முறையும் ஆட்சியிலே இருக்கும் பொழுது ஆட்சி பறிக்கப்பட்டது. எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ பழிச்சொல்கள், இது அத்தனை போராட்டங்களையும் தாண்டி வெற்றி பெற்று எதுவும் என்னை தடுத்து நிறுத்த முடியாது, தமிழனுக்காக போராடுவேன், தமிழனோடு நிற்பேன் என்று சொன்ன தலைவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த மனிதனின் போராட்டம் அவருடைய இறுதி ஊர்வலம் வரை நீடித்தது. இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தெரியும், அவருடைய வாழ்க்கையில ஒரே ஒரு ஆசை தான் அவருக்கு, வேற எதற்காகவும் அவர் ஆசைப்பட்டது கிடையாது. தன்னுடைய தலைவன் அருகிலே தனக்கு ஒரு இடம் வேண்டும், வேற எதை பத்தி அவர் கவலைப்பட்டதில்லை. ஒரு வீடு வேணுமோ, ஒரு இடம் வேணுமோ, எது வேணுமோ, எதை பத்தியும் அவர் பேசி கூட நான் கேட்டதில்லை. என்ன வண்டியில போறோம்னு பத்தி அவர் கவலை இல்லை, அக்கறை இல்லை. என்ன வாட்ச் கட்டிருக்கோம், என்ன சட்டை போட்டிருக்கோம், என்ன சாப்பிட போறோம், எதை கொடு, என்ன இருந்தாலும் கவலை இல்லை. ஆனால் இரவலாக உன்னுடைய இதயத்தை தான் நான் வரும்போது திருப்பி கொண்டு வந்து தருகிறேன் என்று சொன்ன அந்த தலைவன் அருகிலே இடம் வேண்டும் என்று கேட்டார். அதை கூட மறுத்தவர்தான் எடப்பாடி பழனிசாமி என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த போராட்டத்தையும் தலைவர் கலைஞரின் மகனாக தலைவருக்காக போராடி பெற்று தந்தது நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொண்டு அந்த போராளியின் நினைவு நாளிலே நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே அந்த தலைவனுக்கு மறுக்கப்பட்ட ஒரு இடத்தை கூட மறுத்த ஒருவன் இந்த பகுதியை சுற்றி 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 வந்து மக்களிடம் வாக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை நினைவிலே வைத்துக் கொண்டு அந்த உத்வேகத்தோடு, அந்த கோபத்தோடு, அந்த போராளியின் போர்க்குணத்தோடு வரக்கூடிய தேர்தலை சந்திப்போம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.